புலம் பெயர்ந்து வரும் கடல் உயிரினங்கள். கடல் நீரின் வெப்பநிலை அதிகரிப்பும் இரை உயிரினங்களின் எண்ணிக்கை குறைவதும் திமிங்கலங்களையும் டால்பின்களையும் தங்களது பழமையான இடம்பெயர்வு பாதைகளை மாற்ற தள்ளி வருகிறது. இதன் விளைவாக அவை ஆபத்தான கப்பல் போக்குவரத்து வழித்தடங்களிலும் அறிமுகமற்ற கடல் பகுதிகளிலும் செல்வதற்கு திணிக்கப்பட்டு கப்பல் மோதல்கள் மற்றும் மீன்பிடி வலைகளில் சிக்குதல் போன்ற அபாயங்களை அதிக அளவில் சந்திக்கின்றன என்று உலகம் முழுவதும் ஆய்வு மேற்கொண்டு வரும் விஞ்ஞானிகள் எச்சரித்து வருகின்றனர். கடல் உயிரின இடம்பெயர்வில் காலநிலை மாற்றத்தின் தாக்கம். 2025 பிப்ரவரியில் நடைபெற்ற இடம்பெயரும் உயிரினங்களை பாதுகாக்கும் சர்வதேச ஒப்பந்தமான Convention on the Conservation of Migratory Species என்ற அமைப்பின் முக்கிய பணிமன்றம், காலநிலை மாற்றம் உலகம் முழுவதும் இடம்பெயரும் இனங்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக கூறியுள்ளது. குறிப்பாக கடல் பாலூட்டிகள் மிகுந்த ஆபத்தில் உள்ளன. வட அட்லாண்டிக் வலது திமிங்கலங்கள் கடல் வெப்பநிலையால் வழக்கமான பாதைகளை விட்டு விலகி அதிக கப்பல் போக்குவரத்து நடைபெறும் கடல் பாதைகளில் செல்ல தள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் வட அட்லாண்டிக் பகுதியில் ஏற்பட்ட கடுமையான மாற்றங்கள் மிகவும் ஆபத்தான மாற்றங்கள் வட அட்லாண்டிக் கடல் பகுதியில் நடைபெற்று வருகின்றன. இங்கு 384 திமிங்கலங்கள் மட்டுமே உள்ள ஆபத்தான வலது திமிங்கலங்கள் தங்கள் பாரம்பரிய உணவுப் பகுதிகளை விட்டு விலக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அவற்றின் முக்கிய இரையான சிறிய மீன்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் வடக்கு நோக்கி நகர்வதால் திமிங்கலங்கள் புதிய இடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. விஞ்ஞானிகள் கண்டறிந்ததாவது: கடந்த சில ஆண்டுகளில் இந்த திமிங்கலங்கள் ஒவ்வொரு வசந்த காலத்திலும் கேப் கோட் வளைகுடாவை சுமார் 40 நாட்கள் முன்பாக அடைகின்றன. இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீடித்து வந்த இயற்கை உணவு சுழற்சியை குழப்பி வருகிறது. காலநிலை மாற்றம் உயிரினங்களின் உணவு, இடம்பெயர்வு, சுற்றுப்புறச் சூழல் மற்றும் பரஸ்பர உறவுகளில் கடுமையான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். திமிங்கலங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் இல்லாத புதிய கடல் பகுதிகளுக்கு செல்லும் போது கப்பல்களுடன் மோதுதல் மற்றும் மீன்பிடி வலைகளில் சிக்குதல் போன்ற மரண அபாயங்கள் அதிகரித்து வருகின்றன. ஆஸ்திரேலியாவில் ஹம்ப்பேக் திமிங்கலங்கள். ஆஸ்திரேலியா கடற்கரையில் உள்ள ஹம்ப்பேக் திமிங்கலங்கள் கடந்த 20 ஆண்டுகளில் 3 வாரங்களுக்கு முன்பாக தெற்கு திசை நோக்கி இடம்பெயரத் தொடங்கியுள்ளன. 2003இல் அக்டோபர் தொடக்கத்தில் நடந்த உச்ச இடம்பெயர்வு 2024இல் செப்டம்பர் நடுப்பகுதிக்கே மாறியுள்ளது. இதற்கு காரணம் தெற்கு கடலில் வெப்பநிலை அதிகரிப்பால் அவற்றின் முக்கிய உணவான கிரில் இனங்கள் குறைவாக கிடைப்பதுதான். ஆர்க்டிக் பகுதியில் கடல் உயிரின நெருக்கடி. இந்த நெருக்கடி ஆர்க்டிக் பகுதிகளிலும் தீவிரமாக உள்ளது. மூன்று முத்து மீன்கள் என்ற இனங்கள் சீல் வகைகளைச் சேர்ந்தவை. தற்போது IUCN சிவப்பு பட்டியலில் அதிக ஆபத்தான பிரிவுகளுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. ஹூடட் சீல்ஸ் தற்போது அபாய நிலையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. மீசை மீன்கள் மற்றும் ஹார்ப் சீல்கள் அருகாமையில் ஆபத்து நியர் த்ரிட்டன்ட் நிலைக்கு மாற்றப்பட்டுள்ளன. இதற்கு காரணம் இனப்பெருக்கத்திற்கும் உணவிற்கும் தேவையான கடல் பனி வேகமாக மறைந்து வருவதே. பசிபிக் கடற்கரையில் சாம்பல் திமிங்கலங்கள் பெருமளவில் இறந்து வருகின்றன. 2016இல் 27,000 இருந்த அவற்றின் எண்ணிக்கை இன்று 12,950ஆக குறைந்துள்ளது. 2019இல் தொடங்கிய அசாதாரண மரண நிகழ்வு இதுவரை 1235 திமிங்கலங்களை கொன்றுவிட்டது. ஆர்க்டிக் கடலில் பனியுடன் வாழும் சிறிய அம்பிபோட்கள் குறைவதால் அவை உணவின்றி தவிக்கின்றன. கடல் புல்வெளிகள் அழிவு மற்றும் அதன் விளைவு. உலகளவில் கடல் வெப்ப அலைகள் மற்றும் வெப்பநிலை உயர்வு காரணமாக உலகின் கடல் புல்வெளிகளில் 30% ஏற்கனவே சேதமடைந்துள்ளன. இந்த புல்வெளிகள் கடலின் கார்பனில் சுமார் 20% சேமிக்கின்றன. மேலும் டுகாங் மற்றும் கடல் ஆமைகள் போன்ற உயிரினங்களுக்கு வாழிடம் வழங்குகின்றன. இவை அழிவதனால் அவற்றை சார்ந்த கடல் பாலூட்டிகள் உணவுக்காக ஆபத்தான கடல் பகுதிகளுக்கு போக வேண்டிய சூழ்நிலை உண்டாகின்றது. மொத்தத்தில் கடல் சூழல் மாறுதல்கள் தற்போது கடல் பாலூட்டிகளின் வாழ்க்கை முறை, உணவு, இடம்பெயர்வு வழிகள் ஆகிய அனைத்தையும் முற்றிலும் மாற்றி அமைத்து வருகின்றன. இதனால் அவற்றின் உயிர் வாழ்வே கேள்விக்குறியாகி வருகிறது.